இந்த நாளிலும் வேத பாடத்தில் உங்களை சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் மேய்ப்பனுடைய கோலில் இந்த நாளில் சமூகத்தை குறித்து தேவ சமூகத்தை குறித்து உங்கள் அண்டையில் கர்த்தர் வெளிப்பட விரும்புகின்றார் மகிமை மகிழ்கின்றதாக வெளிப்படுத்திய தேவாதி தேவனுக்கு ராஜாதி ராஜாவுக்கு கர்த்தாதி கர்த்தருக்கே மகிமனதாக இந்த நாளில் ஒரு மேய்ப்பன் எப்படி இருக்க வேண்டும் எதை உடையவனாக இருக்க வேண்டும் ஆலயம் உடையவனாக இருக்கணும் கட்டிடம் உடையவனாக இருக்கணும் நிலப்புலன்களுடையவனாக இருக்கணும் எல்லா வாகன வசதிகளோடு இருக்கணும் என்பதை காட்டிலும் தேவ சமூகத்தையுடையவனாய் ஒரு தேவனுடைய மனிதன் இருக்க வேண்டும் என்று விசுவாசிகள் நாளைய ஊழியக்காரர்கள் அந்த நல்ல எண்ணத்தில் சபையில் இந்த வேத பாடத்தில் உங்கள் இடத்துல என்னாலும் சபையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறத நான் விரும்ப மாட்டேன் போய் நீங்கள் உள்ளியத்தை செய்யணும் ஆனால் அதுக்கு முன்ன நல்ல ஆயத்தத்தோடும் பக்குவத்தோடும் பலத்தோடும் சத்துவத்தோடும் ஆவிக்குரிய பலமான ஆகாரத்தினால் நிறைக்கப்பட்டு பலசால நீங்கள் காணப்பட்டால் வழி அந்த ஊழியத்தை நீங்கள் அழைப்பின்படி செய்ய முடியாது எல்லாரும் செய்கிற பொழுது அவர்களோடு கூட ஒத்தாசையாக இருக்கலாம் அது வேற உங்களுக்கென்று ஒரு ஊழியம் உங்களுக்கென்று ஒரு ஊழியத்தை கற்று வைத்திருக்கிறார் அந்த பணிவிட என்னது என்பது அறிந்து கொள்வது தான் தேவபக்தியின் ரகசியம் இது இவர்கள் தீர்க்கதம் சொன்னாங்க அவர்கள் தீர்க்கதம் சொன்னாங்கலாம் கேட்டேன் நம்ம ஓட்டத்தை ஓட முடியாது அப்படி ஓடுகிற பொழுது சில சமயத்தில் வாழ்க்கையிலே பல இடல்கள் வரும் அதனால்தான் பேரில் சொல்கிறது பேரின் நிருபத்தில் எழுதப்பட்டிருக்கிறது உங்கள் அழைப்பையும் உங்கள் தெரிந்துகொள்ளையும் உறுதிப்படுத்தினால் நீங்கள் என்னால் இடறி விழுவதில்லை மூன்று முறை பின் வாங்கி போன மனுஷன் சொல்லுகிறான் ஏன் அது தெரியும் தோல்வியை தழுவினவர்களுக்கு அநேக ஞானங்கள் இருக்கும் அதிகமான ஞானங்கள் இருக்கும் ஜெயித்தவனுக்கு ஜெயித்ததுனால அந்த குறிப்பிட்ட பகுதியில் தான் அவனுக்கு ஞானம் இருக்கும் தோத்தவனுக்கு பெரிய ஞானவனாக இருப்பான் தோத்தவனுக்கு அறிவு அதிகம் அனுபவங்கள் அதிகம் ஏன் தோத்தானே என்றும் தெரியும் தோல்கே பிறரை பார்த்தாலே சொல்கிறோம் என் தோப்பானா ஜெயிப்பானான் அதுபோல் பேரில் சொல்லுகிறார் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டாம் புரிந்து கொள்ள வேண்டாம் மூன்று முறை பின்வாங்கி போன மனுஷன் சொன்னால் கேட்டுக்கொள்ளணும் ஆகியோர் அழைப்பையும் தெரிந்தவங்களையும் உறுதிப்படுத்தினால் நீங்கள் விழுந்து போவதில்லை இதெல்லாம் செய்கிற பொழுது தேவனுடைய சமூகம் நம்மோடு கூட இறங்க வேண்டும் அப்போதான் கர்த்தரை ஆராதிக்கிறதும் கர்த்தை தேடுகிறதும் கர்த்தரை சேவிக்கிறதும் இருக்கிற ஒரு கணம் விசுவாசம் இருக்கிற பொழுது தெரிந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு தெரியும் கர்த்தவங்களோடு இருக்கிறார் என்று ஊழிய காரணம் வருகிற பொழுது தெரிந்து கொள்ளுங்கள் அநேகருக்கு தெரிய வேண்டும் கர்த்தவங்களோடு கூட இருக்கிறார் என்று வித்தியாச தான் இதற்கு தான் அந்த தேவ சமூகத்தை நிர்பந்திக்கப்படுகிறது என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சின்னமே இந்த மெய்ப்பின் கொள்ளை இது தியானிக்கும்படி கத்தக்கிறு செய்திருக்கிறார் இது இனி நாம் இதை பார்க்க போகிறோம்